ஒரு தனி நபரினுடைய இறப்பு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் தமிழ் திரையுலக நடிகர்களையும் நடிகர் சங்கத்தையும் இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு கலங்கடித்த செயல்தான் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு. ஏன் இந்த மனுஷனுக்காக இவ்வளோ கதறணும்? அவரும் நம்மளை மாதிரி ஒரு சராசரி மனுஷன் தானே, அவரும் நம்மளை மாதிரி ஒரு நடிகர் தானே அப்படின்னு எல்லாருக்கும் தோணுச்சுன்னா அதுதான் தவறு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபல நடிகர்கள் ஏன் விஜய் தொட்டு சரத்குமார் இப்படி அடுத்தடுத்த நகர்வுகளில் வரக்கூடிய முன்னணி நடிகர்களாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய வலம் வரக்கூடிய அத்தனை நடிகர்களுக்கும் முதல் விதையை தூவியவர் மரியாதைக்குரிய மறைந்த விஜயகாந்த் அவர்கள். இன்றைக்கு அவருடைய வரலாற்று செய்திகளை படிக்கும் பொழுது உடம்பெல்லாம் சிலுக்குது ரொம்ப. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இன்னைக்கு மனுஷத்தன்மை பார்த்தோம் அப்படின்னா எல்லார் மனசுலையும் வஞ்சகம், என்னென்னமோ கேலி கிண்டல் பொறாமை இப்படி நிறைய இருக்கும். பட்ச விஜயகாந்தை பற்றி ஏன் யாருமே குறை சொல்லலை அப்படின்றத யோசிச்சிங்களா? நேற்றைக்கு காலையில் அதிகாலையில் 6 மணிக்கு அவருடைய உயிர் பிரிந்ததாக 9 மணிக்கு அறிவிக்கிறாங்க. அன்றை தொட்டு இன்றளவும் விஜயகாந்தை பற்றி யாராவது ஒரு நபர் ஏ அந்த மனுஷன் அப்படிப்பா, ஏ இந்த மனுஷன் இப்படிப்பான்னு யாராவது சொன்னதுண்டா? சட்டமன்றத்தில் நடந்தது வேற. அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். விஜயகாந்த் அப்படின்னாலே பசித்தோருக்கு உணவளிப்பார். பசின்னு சொல்லி வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வயிறு நிரம்ப சோறு போட்டு தான் வெளியே அனுப்புவார் அப்படின்ற ஒரு பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பசித்தோருக்கு உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லி. தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமுன்றதை விட பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும்னு நினச்சி அத்தனை மக்களுடைய பசியை போக்கிய ஒரு மகத்தான தலைவரே விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு விஜயகாந்தை பற்றி நம்ம பேசக்கூடிய காரணம் அவர் கொண்ட அந்த துணிச்சல். பின்பு அவருடைய துணிச்சலே அவருக்கு வந்து எதிராக மாறியதும் இருக்கிறது அவருடைய வாழ்க்கையில். விஜயகாந்த் அப்படின்னாலே விஜயகாந்த் வந்து ஒரு ரைஸ் மில்லினுடைய முதலாளி. அவர் நினைச்சா ரைஸ் மில்லை பார்த்துட்டு இன்னும் வந்து டெவலப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் படிப்பில் துளியும் ஆர்வம் இல்லாமல் சென்னைக்கு வந்து சென்னையில் வந்து கருப்பாக இருக்காங்கன்னு சொல்லி உதறி தள்ளி அப்படி பல முயற்சிகளுக்கு அப்பால் அவருடைய துணிச்சலே அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு அடுத்தடுத்த வெற்றி படிகளுக்கு வித்திட்டதாக சொல்லப்படுது. விஜயினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ் சந்திரசேகர் அவர்கள் விஜயகாந்தை நம்பி சில போலீஸ் வேடங்கள் வரக்கூடிய அந்த புலன் விசாரணை இப்படி பல படங்கள் அவரை வைத்து காக்கி சட்டைக்கு ஒரு உருத்தான மரியாதையை கொடுத்தது மிஸ்டர் விஜயகாந்த் அவர்கள் என்ற மாதிரியும் சொல்லப்படுது. யோசிக்காம புதுமுகம் நடிகர் அப்படின்னு சொல்லி யோசிக்காம சந்திரசேகர் அவர்கள் விஜயகாந்தை வைத்து தொடர் படங்களை முதல்ல போலீஸ் வேடத்தில் நடிக்கும் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி படமாக அமைய அடுத்தடுத்து போலீஸ் வேடங்களில் விஜயனுடைய தந்தை சந்திரசேகர் அவர்கள் தொடர்ச்சியாக படம் எடுக்க அவரை முன்வைத்து எடுக்கப்பட்டது. பின்னாட்களில் விஜய்க்கு செந்தூரப்பாண்டி என்ற ஒரு அறிமுக படத்தில், விஜயினுடைய அந்த அறிமுக படத்தில் எப்படியாவது விஜயை வந்து மூஞ்ச பதிய வைக்கணும் மக்கள் மத்தியிலன்னு சொல்லி போராட்டக்கூடிய போராட்டத்தில் அப்போ யார் ஃப்ரேமில் இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள். கோலோச்சி இருந்த கமல் ரஜினியை விட விஜய் எப்படி முன்னுக்கு கொண்டு வர்றதுன்றதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தவங்க அப்பா விஜயகாந்தை யோசித்து நாடுறாரு, இவர்கிட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா விஜயகாந்தினுடைய சினிமா வாழ்க்கையில் விதை போட்டு அவரை முளைக்க வைத்தது சந்திரசேகர் அவர்கள். அந்த யோசிச்சுட்டு கேள்வி கேட்கலாமான்னு நினைக்கும் போது கேட்கும் பொழுது உங்களுக்கு நன்றி கடனாக நான் எப்போதுமே இருப்பேன்னு சொல்லிட்டு ஒத்த ரூபா கூட பணம் வாங்காமல் செந்தூர பாண்டிக்கு முக்கிய குறிப்பிட்ட வேடங்களில் விஜயகாந்த் அவர்கள் நடித்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இன்னைக்கு விஜயினுடைய சம்பளம் எவ்வளோ ரூபான்றது நம்ம யாருக்குமே கணக்கே பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ ரூபாய்க்கு அவ்வளோ ஒரு செலிபிரிட்டி, அவ்வளோ ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய விஜய் நேற்று தினங்களில் வந்து கண்ணீர் மல்க விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு தீவுத்திடலில் அந்த உயர்ந்த மனிதனுடைய உடல் உறங்கி கொண்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் விஜயகாந்தை நம்ம வந்து கொண்டாடணும், அப்படி பேசணும் இப்படி பேசணுன்றதை எனக்கு விஜயகாந்த் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் மிதகு தலைவரை கொண்டாடின ஒரு விஷயம்தான். மிதகு பிரபாகரன் அவர்களை தூக்கி போற்றி அவருடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் பேர் வைத்து அப்போ எந்த அளவுக்கு ஈழத்து மேலேயும் ஈழ மக்களினுடைய தலைவர், ஏன் தமிழ் மக்களினுடைய தலைவர் மேலேயும் எந்த அளவுக்கு ஒரு பற்றோடு இருந்திருப்பார் அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது 50 துணை இயக்குநர்களுக்கு, அதாவது ஒரு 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 திரைப்பட கல்லூரியில் படித்து முடிச்சுட்டு ஒரு கதையோடு வராங்க. எப்படி இன்னைக்கு நம்மளாம் லோகேஷ் கனகராஜ், ஹட்லி இது போன்ற ஆட்கள்லாம் பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அச்சாணியாக இருந்தது ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். இன்றைக்கி அதே போன்ற ஷார்ட் ஃபிலிமில் வரும் பொழுது தான் ஊமை விழிகள்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தில் வந்து நம்பி எல்லா நடிகர்களும் பின்வாங்கும் பட்சத்தில் தான் வளர்ந்த மாதிரி மற்றவனையும் வளர்த்து விடணும்னு நினச்ச முக்கிய நபரில் விஜயகாந்தும் ஒரு முன்னணியாக இருந்திருக்கிறார். ஏன்னா இப்போ இன்றைக்கி ஒரு படத்தை நம்பி நடிச்சிட்டோம், அது ஒரு வேளை ஃப்ளாப் ஆயிருச்சு அப்படின்னு இவ்வளோ பெரிய பேக்ட்ராப் ஆயிரும்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு 50 இயக்குநர்களை, துணை இயக்குநர்களை அவருடைய காலகட்டங்களில் வளர்த்து விட்டதாக சொல்லப்படுது. 1990 92 தெரியல, சரியாக மன்னிக்கணும், திருத்திக்கிறேன். அந்த வருடத்தில் மட்டும் 18 படங்கள் எந்த நடிகர்களுக்கும் இது வரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, ஒரு 18 படங்கள் ஒரு ஆண்டிலே வெளியாகி விஜயகாந்தியோட நடிப்பில் வெளிவந்து பட்டி தொட்டி எங்கும் மக்கள் அவர்களுடைய அந்த அவருடைய வசனத்தை, கமல் போன்று அழகு இல்லை, ரஜினி போல ஸ்டைல் இல்லை, ஆனால் எதில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், அதோட லெஃப்ட் ஃபுட்டில் தான் வந்து உதைக்கிறது அதிகமாக இருக்கும். நான் படித்த விஷயத்தில் இன்னொரு கவர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டென்ட் மாஸ்டர் அவருடைய ஒரு படத்தில் ஸ்டென்ட் மாஸ்டர் ஏதோ ஒரு அபரீதமாக பட்டு இறந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போது விஜயகாந்த் அவர்கள் அவரோட துணிச்சல், விஜயகாந்த் அவர்கள் இனி எனக்கு ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் தேவையில்லை, ஃபைட்டுக்கு நானே வேணால் என்னை நம்பி திரையில் என்னை கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நான் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் எனக்கு யாரும் தேவையில்லை, நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி அத்தனை முயற்சிகளும் நிறைய விஷயங்கள்ல தோள்பட்டு இறைக்கப்பட்டு மீண்டும் டாக்டர் மூலியமா சரி பண்ணப்பட்டதாக வரலாற்று செய்திகள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திரும்பி திரும்பி இந்த இடத்துக்கே வரேன்னு மன்னிக்கணும், பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும். பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த இன்டர்வியூ பார்த்தேன். அவர் ஃபோன் பண்ணி அண்ணா உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி வாடான்னு சொல்ல உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 5 கிலோ நல்லி, அந்த ஆட்டுக்கறி நல்லி எலும்பு வாங்கி சமைச்சு வச்சு என்னடா அப்படின்னு கேட்டால் அண்ணா இந்த மாதிரி பேசணும், முதல்ல உள்ளே போய் உட்காரா அப்படின்னு இருக்கான். உள்ளே போய் உட்கார போகும்போது தான் தெரிஞ்சு எதுக்கு உட்கார சொல்கிறாருன்னு தெரியலன்னு பார்த்தா அண்டா நிறைய கறியும் சாப்பாடும் குழம்பும் இருந்திருக்கிறதாம். இப்படி கவனித்த ஒரு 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 மகத்தான மனிதர் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய தேவை இல்லைன்னா இப்பேற்பட்ட மனித உள்ளம் கொண்ட மனிதன் மாண்டு விட்டார்ன்றது ஒரு வருத்தமான செய்தி. திரைத்துறைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு விஜயகாந்தினுடைய அந்த இறுதி ஊர்வலத்திற்கு அந்த இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு போயிட்டு இருக்காங்க, வடிவேல் ஒருத்தரை தவிர. ஏன் வடிவேல் வரலை அப்படின்னா, வடிவேல் அவருடைய அவங்க மேடையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, முன்னாள் தலைவர் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் இன்றும் பல நபர்கள் இருக்கிறாங்க. வடிவேல் அப்போது குடிச்சிட்டு கப்பல், அதாவது தண்ணி மேலே தான் கப்பல் ஓட்டி பார்த்துருக்குறேன். ஆனால் இன்னும் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி பேசுகிறத நான் ட்விட்டரில் போட்ட, மன்னிக்கணும், சரியாக நான் அதை கவனிக்கல, வேணா அந்த வீடியோ கிடச்சா நான் ஒளிபரப்புறேன். அப்போது விஜயகாந்த் அவர்களுடைய அந்த படத்தில் சின்ன கவுண்டர் என்றக்கூடிய படத்தில் வடிவேல் அவர்களுக்கு செட் ஒரு ட்ரெஸ்ஸு கூட மாத்துக்கு இல்லைன்னு சொல்லி விஜயகாந்த் காதுக்கு வருது. விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உடனடியாக கூப்பிட்டு ஒரு 5 செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, நீ மக்கள்லாம் பொங்குறாங்க, வடிவேல் வந்தாருன்னா விடமாட்டோம், சும்மா விடமாட்டோம் அப்படின்னு. ஏன் எந்த ஒரு நடிகர்களுக்குமே தன்னோடு நடித்த சக நடிகர்களுடைய மறைவுக்கு வந்து அஞ்சலி செலுத்தலை, வந்து நேராக சந்திக்கலை, பேச மாட்டேங்கிறார், என்ன பிரச்சனை? அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஏன் அப்பேற்பட்ட கருணாநிதியையும் ஜெயலலிதாவும் விமர்சித்த விஜயகாந்துக்கு அப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன்னுடைய தலைவர் விமர்சித்தாங்கன்னு நினைக்க வெளியே வந்து அஞ்சலி செலுத்திட்டு தான் போயிருக்காங்க. அது ஒரு மரியாதை நிமித்தம். என்ன பழகக்கூடிய பழக்கம், நம்ம வந்து எதை விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு அறுவடையாக அறுப்போன்றது வரலாற்று பழமொழி. இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர்களை விதைத்திருக்கிறார், நல்ல உள்ளங்களை விதைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அந்த துணிச்சலே பின்பு இவருக்கு ஒரு எதிரியா மாறினது அப்படின்றது நம்மளுக்கு வருத்தமான செய்தியாகவும் இருக்கிறது. சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைத்துக்கொண்டு அதில் வந்து எதிர்கட்சி 60 சீட்டில் 45 சீட்டை ஒதுக்கப்படுது. அதில் 21 சீட்டு வந்து வெற்றி பெறுது தேமுதிக. அதில் எதிர்கட்சி துணைத் தலைவர், அதாவது அரசியல் பிரபலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டவர் கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் நடந்த அந்த கட்சி பின்னுக்கு தள்ளப்பட்ட நிலையில் அங்கே அவரு அதை விஜயகாந்த் அவர்களை பீட் பண்ணி ரொம்ப குறுகிய காலத்தில் 2005 கட்சி ஆரம்பித்து 2011 எதிர்கட்சி தலைவராக உட்கார்றாரு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? எவ்வளோ பெரிய முயற்சி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி வந்த மனுஷன் தான் கூட இருந்த அந்த பசியாற்ற மனுஷன் பிறகு எதிர்கட்சி தலைவராக உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குது விஜயகாந்த் அவர்களுக்கு. விஜயகாந்த் அவர்கள் அந்த நாக்கை துருத்தினாரு, அம்மாவை பார்த்து கை நீட்டினாரு, அதனால சர்ச்சையானுச்சு. அதனால தான் தேமுதிகவிலிருந்து ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் பிரமுதுகில் குத்திவிட்டு விஜயகாந்தை பிரமுதுகில் குத்திவிட்டு ஓடிய காட்சியும் பார்க்கும். இன்னைக்கு ஓபிஎஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் எதிர்கட்சி துணைத் தலைவராக தேமுதிகவில் இருந்த அந்த நபர் பிறகு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அம்மாவை சந்தித்து விட்டு ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் தேமுதிக விட்டு பிரிந்த அந்த காட்சியும் அந்த நாக்கு துருத்தி கை நீட்டி பேசின சர்ச்சை மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்குது. ஆனால் அதுக்கு ராதாரவி சொல்லியிருப்பாரு, நான் போய் வந்து அம்மாவை நான் பார்த்து துருத்தலை, சம்மந்தம் என்னோட குடும்பத்தை இழுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் கோவத்தில் நான் அவங்கள பார்த்து தான் பேசினேன், ஜெயலலிதாவை பற்றி நான் பேசலை, இன்றைக்கி ஆனால் வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசியதாக ராதாரவி சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்து அன்றைக்கு விழ ஆரம்பித்த தேமுதிக இன்றளவும் எழுந்திருக்க முடியல. தொடர்ச்சியாக குடும்ப அரசியல், அவங்களுடைய மகனும் மனைவி, அப்புறம் அவங்களுடைய மைத்துனர், இப்படி தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் முன்னணி நிர்வாகிகளுக்கும், ஏன்னா முக்கிய முடிவுகள் இவங்க குடும்பமாக எடுக்குதுங்கும் போது ஒட்டுமொத்த கட்சியினுடைய உடைவும் சிதற ஆரம்பித்திருக்கிறது. அதை தொடர்ச்சியாக அந்த சினிமாவில் எப்போதுமே அந்த கேரவான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். முக்கிய நபர்களுக்கு ஒரு உணவும் சாதாரண நபர்களுக்கு ஒரு உணவும் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டையுமே உடைத்தெறிந்து தகர்த்தெறியப்பட்ட மனிதர் தான் விஜயகாந்த் அவர்கள். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முக்கிய கதாநாயகன் கதாநாயகிகளுக்கு கேரவான் போடப்பட்டிருக்கும். அவங்க வந்து கேரவானில் ரெடி ஆகி ஏசியில் உட்காந்துட்டு வெளியே வந்து நடித்து திருப்பி ஏசியில். ஆனால் அது அந்த காலகட்டங்களில் கிடையாது. அப்போது எம்எஸ் பாஸ்கர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். பாஸ்கருக்கு வந்து நல்ல கறி, ஆட்டுக்கறி அள்ளி அள்ளி வச்சு நல்லா சாப்பிட சொல்லி, ஆனால் இந்த மாதிரி ஷூட்டுருக்கு டைமுக்கு வரணும், எத்தனை மணிக்கு ஷூட்டு? 2 மணிக்கு. டேரக்டரை கூப்பிட்டு பேரரசு அவன் 4 மணிக்கு வந்துடுவான், நல்லா சாப்பிட்டான் தூங்கிட்டான், ஓகே தான் 4 மணி ஓகே தானே, ஓகேன்னு போய் மரத்தில் தூங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டதாக நிறைய நினைவுகளை இன்றைக்கி நடிகர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில் அந்த சக மனிதரோடு அமர்ந்து கொண்டு அப்போது 80-90களில் முக்கிய நடிகராக இருந்த விஜயகாந்த் சக நண்பரோடு தோளில் கை போட்டு கொண்டு தன்னை மாதிரியே மற்றவங்களையும் போஷித்து, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஒரு கறி ஒருத்தனுக்கு போணுச்சு அப்படின்னா அது மற்றவனுக்கும் லைட்டீஷியன் பண்ணுறக்கூடிய டெக்னீஷியன் பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அதில் கறி போகணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதே போல் எனக்கு பிடித்த படங்கள் பர்சனலாக இந்த வானத்தை போல எப்படி அண்ணன் தம்பி இருக்கணும்னு ஒரு உதாரணம், அப்புறம் சொக்க தங்கம் எப்படி அண்ணன் ஒரு தங்கச்சிக்கிட்ட இருக்கணுன்ற உதாரணம், இப்படி பல படங்கள் பல வேடங்களில் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய இறுதி ஊர்வலம் 4:30 மணிக்கு அவருடைய தேமுதிக அலுவலகத்தில் கோயம்பேட்டில் நடக்க இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்மளுடைய நேயர்கள் சார்பாக வேண்டிக்கொள்கிறோம். அவருடைய குடும்பங்களுக்கு, அவங்களுடைய கோடான கோடி ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல். இப்பேற்பட்ட ஒரு மனிதன் மீண்டும் வருவாரே ஆனால் சந்தேகமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜயகாந்தை பற்றி அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் மற்றொரு தலைப்பில் விஜயகாந்தை பற்றி தேடுதலில் இருக்க நிறைய விஷயங்களோடு உங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.